என்னங்கன்னு சொன்ன பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கொண்டு போய் சுடுகாட்டுல போட்டு பேய் பிசாசுன்னு சொல்லி நெருப்பை அள்ளி போட்டுட்டு திரும்பி பார்க்காமலே ஓடி வருவாங்க. ஐயோ, இப்படி போட்டு என்ன கொளுத்திட்டு போறாங்களே, நான் எவ்வளவு சம்பாதிச்சேன், எவ்வளவு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சேன், எவ்வளவு அன்பா இருந்தேன், இதுகளுக்காகவே வாழ்க்கையே விட்டேனே, இப்படி போறாங்களேன்னு அங்கும் இங்குமா அந்த ஆன்மா ஓடிட்டு இருக்கும். அனாதரவா, வேற ஆதரவே இல்லாமல் இந்த உயிர் அல்லாடுற ஒரே இடம் அந்த சுடுகாடு. அங்க யாரும் எட்டி பார்க்க மாட்டான், எல்லாம் பேய் பிடிச்சிடும் பிசாசு பிடிச்சிடும் ஓடிடுவான். ஒரே ஒருத்தன் தான் இருப்பான். எல்லாரும் பேய் என்று எதை போட்டு சென்றார்களோ, பிசாசு என்று எதை பார்த்து ஓடி சென்றார்களோ, அந்த உடலை சுட்ட சாம்பலை அள்ளி தன்னுடைய தேகத்திலே பூசிக்கொண்டு, அன்பே நான் இருக்கிறேன்டா உனக்கு, நான் தாண்டா உன்னோட என்னைக்குமே இருக்கிறவன், இன்னைக்காவது தெரிந்து கொள், அஞ்சேல் என்று சொல்.